தியானம் வந்து உதவி செய்யும் இல்லையா?
தியானங்கிறது வந்து
எம்டினஸ் வந்துச்சு இல்ல, கொஞ்ச நேரம் டெவலப் ஆகி டெவலப் ஆகி எம்டினஸ் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் எம்டிஐ நம்ம அந்த எண்ணங்கள்ல இருந்து விடுதலை, நினைவுல இருந்து விடுதலை, எம்டியா இருக்கும்போது அந்த அனுபவங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு பிராக்டிஸ் தானே இல்லையா?
இல்ல, அதாவது நீங்க விடுதலையாகி இருக்கிறது ஏதோ ஒரு நிலையில இருக்கிறதுமே கூட ஒரு லயம் சொல்றோம்.
தியானம்ன்றது வந்து சரியான
அதை நீங்க அமைதியா இருக்கிறது பேரும் ஒரு லயம் தான். ஒவ்வொரு கணந்தோறும் நமக்கு மெடிடேஷன் மூலமா நம்ம ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டாலுமே கூட, நீங்க சொல்ற மாதிரி மனமே இல்லாதபடி சலனமே இல்லாதபடி இருந்தாலுமே கூட அதுவும் ஒரு வகையான ஒரு மனோலயம் தான். இந்த மனோலயத்துல இருக்கிறது சொல்றதுக்கு நமக்கு என்ன சொல்றதுன்னா எல்லா மனோலயத்தையுமே விடுறது பேர் தான் நம்ம விடுதலைன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இதெல்லாம் வந்து லயம். ஆனா அது கூட ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதாவது எல்லாமே வந்து ஒரு உதவிக்கு வருது. ஆனா அது வந்து எண்டு கிடையாது. அது ஒரு டெம்பரரியா நல்லா தான் இருக்கு. அந்த நல்ல நிலையை வந்து ஒரு வச்சுக்கிடுவான். வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன சொன்னீங்கன்னா இந்த நிலையிலே தொடர்ந்து இருந்தா பரவாயில்லையேங்கிற ஒரு எண்ணத்தை கூட ஏற்படுத்தும். உண்மையான நிலை வந்து எந்த நிலையிலையுமே பிடிப்பில்லாதபடி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டே இருக்கிறது தான். நம்ம எதுலையுமே நிற்கக்கூடாது, எந்த இடத்துலையுமே நிற்கக்கூடாது. அந்த அமைதியான நிலையில கூட நிற்காம இருக்கிற நிலையில தான் அதுதான் விடுதலைன்னு நம்ம சொல்றோம்.
விழிப்புணர்வு.
அது வந்து நமக்கு வந்து மனோலயம்ங்கிறது மனோநாசம்னு சொல்றது. அது மனோ, இது வந்து மனோநிலை, மனசனுடைய லயநிலை. அது மனோநாசங்கிறது லயங்கள்லாம் கலையிற நிலை. அதுதான் அந்த விடுதலைங்கிறது வந்து மனோநாச நிலை. இது மனோலயம். அது வந்து நீ இது இந்த லயம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் நிறைய பேர் அதுலயே மாட்டிக்கிட்டு அது இருந்துட்டாங்கன்னு சொன்னா மாயான்னு சொல்லி சொல்ல முடியாது.
மாயன்னு சொல்லலாமா? அத மாயன்னு கூட சொல்லலாமா?
அது ஒரு எல்லாமே நம்ம மாயைன்னு சொல்லி எதுன்னு சொல்லி சொன்னா ஒரு தப்பா புரிஞ்சுக்கிறத நம்ம மாயைன்னு சொல்றோம். புரிஞ்சுக்கிற லெவல்ல தான் மாயைன்னு சொல்றோம். இது அனுபவம், அனுபவம் லெவல்ல மாயைன்னு சொல்றது இல்லை. அனுபவங்கள்ல இது ஒரு நல்ல அனுபவம், அவ்வளவுதான். அந்த அனுபவமே கூட அதை பயன்படுத்திக்கலாம் நம்ம. ஆனா அதையும் கடந்து போகணும். அதுலயே நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொன்னா பழையபடி அது மாயையா ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. நம்ம மயக்கத்துக்கு வந்துடுறோம்ல, மயக்கத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னா மாயையாயிடுச்சு.
இப்போ புத்தரா இருக்கட்டும், ஜே கிருஷ்ணமூர்த்தியா இருக்கட்டும், எக்கார்ட் டோல்னு ஒருத்தர் இருக்காரு, பவர் ஆஃப் நோவல்னா இருக்கட்டும், ஏதோ ஒரு சடன் இதில் அவங்களுக்கு அதுக்கப்புறம் முழு விடுதலை கிடைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க போய்க்கலாம், ஏதோ போய்க்காங்க, அந்த மாதிரி இருக்கு வைங்களேன். அப்போ அந்த மாதிரி சடார்னு உங்க ஒரு விடுதலை கிடைக்க வழி இல்லையா? இல்லை,
இல்ல, எல்லாருக்குமே கிடைக்குது. கிடைச்சாலுமே கூட அவங்க அதுல நிக்கிறது இல்லை. அதுல அவங்க அதான் அவங்க ஏதோ ஒரு அதுல நின்றுக்கிட்டாங்க. சிலவங்க அதுல நிக்காம இருக்கிறாங்க.
ஓ, அது தவற விட்டுறாங்க.
ஆமா, எல்லாருக்குமே தான் ஒரு இடத்துல எல்லாத்தையும் புறக்கணிக்கிறதுனால கிடைச்சிருக்கு. எல்லா அனுபவங்களையும் விடுறதுனால எல்லா வாழ்க்கையிலுமே இது நிறைய ஒரு பிரச்சனை சந்திக்கிறோம்ல.
ம்
பிரச்சனைகளை சந்திக்கும் போது எல்லாத்தையும் விடுறதுனால எல்லாருக்கும் ஏற்படுதுன்னு செய்யுது.
ம்
அது ரொம்ப நேரமா அது அவங்க நீடிக்காம விட்டுறாங்க. அதுல உள்ள உட்பொருளை புரியாம விட்டுறாங்க.
இல்லைன்னா மனம் சுற்றமா அந்த தாங்க விடாம இருக்கிறதுக்காக வந்துட்டு சொல்லலாம்.
இல்ல அதான் சொல்றது. இப்ப இவங்களுமே கூட பழையபடியுமா அந்த நீங்க இப்ப வந்து எக்கோட்டாலே எடுத்துட்டாலும் சரி வேற அதையுமே வந்து ஒரு ப்ராசஸ் பண்றதுக்கு தானே பாக்குறாங்க.
ம்
ப்ராசஸ் பண்றது பார்த்தாலே பழையபடி அவங்க அடுத்த பழைய லெவலுக்கு திரும்புற மாதிரி தான் ஆகுது. அந்த அந்த விடுதலையில இருக்கிறது.
ம் ஓ
என்னைக்கு அவங்க ப்ராசஸ் பண்றாங்களோ பழையபடி அவங்க பழைய லெவலுக்கு தான் எதையோ அடையிறது போறதுங்கிறாங்க.
ஈவன் எக்காட்டூர் உட்பட எல்லாருமே
அப்படிதான் அந்த மாதிரி தான் நாளைக்கு தான் வந்துடுறாங்க. பழையபடி வந்துடுறாங்க, புறப்பட்ட இடத்துக்கே பழையபடி வராங்க.
அப்படி எப்படி ஒருத்தர் விடுதலை அடைந்து ஒருத்தர் மறுபடியும் இங்க வர முடியுது?
இல்ல அவங்களுக்கு அதை பத்தியே ஒரு சயின்ஸ் தெரியல. அவங்களுக்கு அந்த சயின்ஸ் தெரியலன்னு சொல்லி சொன்னா பழையபடியும் அது இல்லைன்னா அவங்க ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க.
அப்ப இப்போ நானே கேட்கறேன், நீங்க ஒரு ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா பழையபடி அங்க வந்துருவீங்களோ?
இப்போ ப்ராசஸ் நம்ம பண்றதே தப்புன்னு சொல்றோம்ல, தப்புன்னு சொல்றதுனால நம்ம ப்ராசஸே பண்ண மாட்டோம்.
புரிஞ்சுங்கிறதுனால பண்ண அதான் கேட்கறேன்.
ஆமா, நம்ம ப்ராசஸே பண்ண மாட்டோம். நம்ம ப்ராசஸ் எல்லாம் தப்புன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம் முடிய நாமளே உட்காந்து ப்ராசஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு ப்ராசஸ் தப்புங்கிறது நமக்கே தெரியுது. ப்ராசஸ் தப்புன்னு சொல்லுங்கிறது ப்ராசஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
சரி, இப்ப நம்ம அதே நேரத்துல தியானங்கள்ங்கிறது ஏதோ ஒரு Recreation சொல்லி சொல்லலாம், அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இப்ப தியானம் நீங்க தியானத்தோட நானே கூட தியானத்துக்கு சிலவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணத்துக்கு கூட வந்திருக்கிறோம். சொன்னாலும் கூட அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா ஞானத்துக்காக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. சரி, தியானம் ஒரு ரெக்ரியேட் பண்ற மாதிரி சரி ஒன்னா இது ஒன்றா பண்ணிட்டு இருக்கணுங்கிற மாதிரி கொடுக்குறோம். அது சும்மா பொழுதுபோக்குக்காக கொடுக்கறது தான். இது என்லைட்டன்மெண்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
நீங்க மேல உட்காருங்க. நீங்க அதுல உட்காருங்க.
நீங்க அதில் உட்காருங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல.